எதுல இருந்து ரட்சிக்கப்பட்டீங்க? இப்ப பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு, இயேசு ரத்தத்துல கழுவி இருக்கிறார். எது பாவம்? இது உள்ள இல்லாம இருக்கிற அத்தனையும் பாவம். இங்க இருக்கிற எல்லாமே பாவம். உங்களுக்கு இப்ப இது பாவமாவே தெரியல, அதான் பிரச்சனையே. இப்ப இதை நீங்க என்ன பண்றீங்க? இந்த ரத்தத்தை எடுத்து இதுல கழுவி இதை சுத்தமாக்க பாக்குறீங்க. நீங்க அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்ம எல்லாம் இப்போ அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன நினைக்கிறோம்? இந்த வேர்ல்டை சுத்தமாக்க ட்ரை பண்றோம். எங்கேயாவது பைபிள் அப்படி இருக்குதா? வேர்ல்டை சுதந்திரிப்பன்னு? உலகத்தை சுதந்திரிக்க மாட்டோன்னு இருக்கு. உலகம் இப்போ நமக்குரியது அல்லன்னு இருக்கு. நீங்கள் உலகத்தாரா இல்லாத படியினாலேன்னு இருக்கு. உலகம் உங்களுக்கு பாத்திரம் அல்லன்னு இருக்கு. ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? இங்க இருந்து இதை சுதந்திரிக்க ட்ரை பண்றோம். நாம் உலகத்தை ஜெயிக்கணும், இந்த உலகத்தை நம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். முடியாதுன்னு சொல்லிட்டார் அவரு. உன் வேலை இதை இதை ஜெயிக்கிறது இல்லை, நம்ம வேலை இதுக்குள்ள வர்றது. ஃபர்ஸ்ட் பர்சன் ஜெயிச்சிருக்கணும். முதல் வெற்றி எது? மொத்தம் மூணு வெற்றி இருக்குது. மூணையும் ஜெயம் கொடுக்கிறவனுக்கு தான் நித்திய ஜீவன். முதல்ல எதை ஜெயிச்சிருக்கணும்? இதை ஜெயிச்சிருக்கணும். சிட்டிக்குள்ள என்னென்ன இருக்கும் உங்களுக்கு தெரியும். சிட்டிக்குள்ள என்ன இருக்கும்? பைபிள் கான்செப்ட்ல ஒரு சிட்டி தான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பைபிள்ல ஆண்டவர் எதை உருவாக்க போறாரோ அதுக்கு ஆல்டர்னேட்டா ஒன்று பிசாசு உருவாக்குவான். இயேசு கிரைஸ்ட்னா இவன் ஆன்டி கிரைஸ்ட், புரியுதுங்களா? அவர் ஒளினா இவன் ஒரு ஒளி வச்சிருப்பான், ஒளியின் வேஷம் தரித்த தூதன். இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பைபிள்ல இருக்கும். பைபிள் கான்செப்ட் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப தேவன் ஒரு சிட்டியை உருவாக்க போறாரு. எந்த சிட்டி? புதிய எருசலேம் என்கிற நகரத்தை கர்த்தர் உண்டாக்க போறாரு. புதிய எருசலேம் நகரத்தை அவர் உண்டாக்குறதுனால பிசாசு என்ன பண்ணிட்டான்னா நோத்துங்கிற நகரத்தை உண்டாக்கிட்டான், சிட்டியை. அவர் எந்த நகரத்தை உண்டாக்க போறாரு? New Jerusalem. New ஜெருசலேமை உண்டாக்கணும். இப்போ அந்த நியூ ஜெருசலேமுக்காக இங்கே ஆட்களை ரெடி பண்றாரு. பத்து பத்து தலைமுறை, சரிங்களா? இப்போ நீங்க காயின் வம்சத்தை வாசித்துக்கிட்டே வாங்க. காயின், அப்புறம் காயினுக்கு ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ், கரெக்ட் தானா? அடுத்து ஈராக், ஈரானா ஈராஸ். அடுத்து கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
மெகி மெகியவேல்,
மெகியவேல், ஆ
மெத்தூசலா, சலா,
மெத்து சவேல், அப்புறம்
லாமேக்,
அப்புறம்
யாபால்,
ரெண்டு பசங்க பிறக்கிறாங்க இல்லையா? இப்போ நீங்க இங்க வாசிங்க, சேத்துக்கு வாசிங்க. சேத்தோடைய பையன் பேர் என்னது?
ஆ, இங்கே ஒரு ஏனோஸ் இருக்குதா?
ஏனோஸ்.
இங்கே ஒரு ஏனோஸ் இருக்குதா? அடுத்து ஏனோஸ் யாரை பேக்கிறாரு? கேனான். அப்புறம் கேனான்
மகலாயலை மகலாயலை
மகளையேல். இங்க மெகுயவேல் இருக்குதா? இங்க மகளையேல் இருக்கு. இங்க ஏனோஸ் இருக்கா? இங்க ஒரு ஏனோஸ் இருக்கு. அடுத்து யாரே?
யாரேதை.
அடுத்து
ஏனோக் ஏனோக்
ஏனோக்கு. அப்புறம்
மெத்துசலா சலா
மெத்து, இங்க மெத்து சவேல், இங்க மெத்தூசலா.
மெத்தூசலா.
இங்க ஒரு லாமேக்கு, மெத்து சவேல் யாரை பேருக்கிறான்? அங்க ஒரு லாமேக்கு. புரியுதா? இங்க என்ன இருக்குதோ அதோடைய ஆல்டர்னேட் எங்க இருக்கும்? ஆனா ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் இருக்கும். அங்க மகளையல்னா இங்க மெகுலியல் இருக்கும். அங்க மெத்து சவேல்னா அங்க மெத் மெத்தூசலா இருக்கும். இங்க லாமேக்குன்னா அங்க ஒரு லாமேக்கு இருக்கும். இங்க ஒரு ஏனஸ்னா அங்க ஒரு ஏனஸ் இருக்கும். இங்க இருக்கிற எல்லாமே இங்க ஒரு ஆல்டர்னேட் இருக்கும். ஆனா சின்ன சேஞ்சஸ் இருக்கும். நாம எப்பவுமே இதை பார்க்காம இதை தான் பார்ப்போம். நாம என்ன செய்றோம்? இந்த சிட்டியா நியூ ஜெருசலேம் சிட்டியா? நாம எப்பவுமே நியூ ஜெருசலேம் சிட்டியை கான்சென்ட்ரேட் பண்றது இல்ல. எந்த எந்த சிட்டியை கான்சென்ட்ரேட் பண்றோம்? வேர்ல்ட்ல இருக்கிற சிட்டியை கான்சென்ட்ரேட் பண்றோம். இப்போ எத்தனை பேர் கிராமத்துல போய் குடியிருப்பீங்க? டிட் நான் சொல்றது அட்டர்மோஸ்ட் கிராமத்துல எந்த விதமான ஒரு அடிப்படை வசதியும் இல்லாம ஒரு வீடு, தோட்டம், துறவு, தண்ணீர் இதோட கூட இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கிராமத்தை எத்தனை பேர் இருப்போம்? செல்போன் கில்போன் கூட இல்லாம ஒரு பேர் இல்லை ரெண்டு பேர் மேக்சிமம். அப்படிதானே? நம்ம அத்தனை பேர் எங்க வாழ விரும்புகிறோம்? கர்த்தருடைய இது இதுதான். இங்க ஒண்ணுமே கிடையாது. தோட்டத்துக்குள்ள தோட்டம் இல்லை, ஏதேனுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது. இது தேவ சமூகம், இது தேவ சந்நிதி. உம்முடைய சமூகத்தை விட்டு துரத்துகிறீர், உம்முடைய சந்நிதியை விட்டு இன்று அனுப்புகிறீர். This is a church. சர்ச்சுக்குள்ள எதுவும் இருக்காது, இருக்கக்கூடாது. அப்படின்னா நாங்கள் இந்த கேமரா வச்சிருக்கோம் அதல்ல, இந்த சிட்டியோடைய கான்செப்ட்ஸ் எதுவும் சொல்றேன். இங்க என்னென்ன இருக்குது? சிட்டிங்கிறது என்னது? அஸ்திவாரம். நாம இங்கே தான் இருக்க போறோம். பதினையாயிரம் பேர் உள்ள சர்ச்சை கட்ட போறோம். நாம மஸ்கட்லேயே பெரிய சர்ச்சுன்னு பேர் வாங்க போறோம். City concept. Muscat city சர்ச்சுன்னு பேர் வைக்க போறோம். City concept. அதுக்கு அடுத்து இங்கே பிஸ்னஸ் உள்ளுக்குள்ள வந்துடும். டைரி ஃபார்ம், சபைக்குள்ள பிஸ்னஸ் நடக்குது. இயேசு சொன்னாரு, என் சபையை யார் கட்டுவாரு? என் சபையை யார் கட்டுவா? அவர் சபையை யார் கட்டுவா? அட வசனத்தை சொல்லுங்க, பரவாயில்ல, நீங்க என்னன்னு எனக்கு சொல்ல வேணாம். என் சபையை நான் கட்டுவேன். ஆமா தானே? இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா சிட்டியில் இருக்கிற பிஸ்னஸை கொண்டு வந்து சபை கட்டிட்டு இருக்கிறீங்க.
சபைக்குள்ள என்ன நடக்குது? சபை கட்டுறதுக்கு உண்டியல் போடுறோம், புக்கு போடுறோம், பிரியாணி விற்கிறோம், வடை விற்கிறோம். யார் உங்களை இந்த பிஸ்னஸ் இங்கே பண்ண சொன்னது? இப்போ இல்லை, நல்ல எண்ணம் தாங்க. என்ன எண்ணம்? சர்ச் கட்டணும். உங்களை யார் கட்ட சொன்னது? அப்படி யார் உங்களை சர்ச் கட்ட சொன்னது? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே கோயில் கட்டுறவன் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி தான் கட்டுவான். இது ஒன்று மட்டும்தான் அவராக கட்டுறது. சபை என்பது தேவனை மட்டும் டிபெண்ட் பண்ணி நடக்கிற இடம். இது உள்ள சிட்டி வரக்கூடாது, சிட்டி கான்செப்ட்ஸ் எதுவுமே வரக்கூடாது. முதல்ல இது உங்களை விட்டு போயிருக்கான்னு பாருங்க. சபைக்குள்ள வரும்போது எனக்குள்ள உலகம் இல்லையான்னு பாருங்க. இன்னைக்கு உலகத்தை முதல்ல ஜெயிச்சிருக்கிறீங்களான்னு பாருங்க. இன்னும் உலகத்தை ஜெயிக்க முடியல, பணத்தாசையை ஜெயிக்க முடியல, பொருளாசையை ஜெயிக்க முடியல, கண்களின் இச்சையை ஜெயிக்க முடியல, ஜீவனத்தின் பெருமையை ஜெயிக்க முடியல, மாம்சத்தின் இச்சையை ஜெயிக்க முடியல. இது எதையுமே ஜெயிக்காம நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க ரெடி ஃபார் ஹெவன். இப்போ வந்தா ஃபர்ஸ்ட் போயிருவேன் நான் தான். எப்படி எப்படி போவீங்க?
இதை விட்டா போக முடியாது.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆசாரிப்பு கூடாரத்தில் மூணு இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மூணு பார்ட் ஆசாரிப்பு கூடாரம். ஒன்று பலிபீடம், ரெண்டு பரிசுத்த ஸ்தலம், பிரகாரம்னு சொல்லுவோம், மூணாவது மகா பரிசுத்த ஸ்தலம். இப்போ இந்த பலிபீடத்தில் தான் மாம்சம் இருக்குது. இங்கே தான் மாம்சத்தை பலி கொடுப்போம். இங்கே மாம்சத்தை பலி கொடுத்தாச்சுன்னா தான் நீங்கள் எங்கே போக முடியும்? பரிசுத்த ஸ்தலம் பிரகாரத்துக்கு வர முடியும். இங்கே இங்கே என்ன இருக்காது? மாம்சம் இருக்காது. இங்கே சமூகத்தை அப்பம் இருக்கும், மேஜை இருக்கும், அது மேலே எத்தனை அப்பம் இருக்கும்? பன்னெண்டு அப்பம் இருக்கும். இந்த பன்னெண்டு அப்பம் தான் பன்னெண்டு அப்போஸ்தலர் உபதேசம். நீங்கள் இதை சாப்பிடணும்னா முதல்ல இதை ஜெயிச்சா தான் இங்கே வர முடியும். இங்கே சுட்டெரிக்கணும் மாம்சத்தை. இந்த மாம்சத்தை சுட்டெரிச்சு முடிச்சுட்டு இங்கே வந்தால் தான் இது உள்ள மாம்சம் வராது. மாம்சத்துக்கு இங்கே not allowed. நான் சொல்றது புரியுதுங்களா? பலிபீடத்தில் ஒரு சாப்பாடு இருக்கு. இது என்னது? மாடு ஆடு எல்லாம் பலி கொடுக்கலாம், அத்தனை இங்கே இருக்கும். ஆனால் இது யார் வேணாலும் சாப்பிடுவான். இது உலகம், யார் வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் இங்கே இருக்குதே, இதை எல்லாரும் சாப்பிட முடியாது. ஆசாரியனும் இதை ஜெயிச்சு உள்ள வரவனும் முன்குறிக்கப்பட்டவனும் அழைக்கப்பட்டவனும் மட்டும்தான் அதை சாப்பிட முடியும். உங்களை என்னை கர்த்தர் எதுக்கு கூப்பிட்டுருக்கிறாரு? ஐயோ, மகா பரிசுத்தலத்துக்கு கூப்பிட்டுருக்கிறாரு. ஏன்னா ஜீவ விருட்சம் எங்க இருக்குது? இதுதான் பலிபீடம், இது பரிசுத்த ஸ்தலம், இது மகா பரிசுத்தலம். மகா பரிசுத்த நடுவில் தான் கிருபாசனம் இருக்குது, அங்கதான் சென்டர் பாயிண்ட் இருக்குது, அங்கதான் நித்திய ஜீவன் இருக்குது. இன்னும் பலிபீடத்துக்கிட்டே தடுமாறிக்கிட்டு இருக்கிறோமே, இன்னும் மாம்சத்தை சுட்டெரிக்கலையே, இன்னும் மாம்சம் சாகலையே. This is not an a message, this is a caution. நீங்க இதை மெசேஜா எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களை மாதிரி பரிதபிக்கப்பட்டவர்கள் உலகத்தில் ஒருவரும் இல்லை.
This is not on a message, this is a caution. நீ இதை தாண்டி மூணாவது இடத்துக்கு வந்தே ஆகணும். இல்லைன்னா சர்ச்சில் இருக்கிறதுனாலயோ கிறிஸ்தவனா இருக்கிறதுனாலயோ தசமா கணக்கு கொடுக்கறதுனாலயோ பரலோகத்துக்கு போயிருவேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க, தூக்கத்துல கூட நினைக்க கூடாது. உன்னை ஏமாத்திட்டு இருக்கிறான் இன்னைக்கு நிறைய ஊழியக்காரன். என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போயிடலாம், என்ன பண்ணாலும் போயிடலாம், கவலைப்படாத, பாவம் செஞ்சாலும் போயிடலாம். இது சர்பத்தின் உபதேசம், இது மாம்சத்தின் பலிபீடத்தின் உபதேசம். போக முடியாது. இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இதை பத்தி நம்ம இனிமேல் தான் பார்க்கவே போறோம். இன்னும் நம்ம சமூகத்துக்கே வரல. இன்னும் எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை ஜெயிச்சா தான் நம்ம அங்க வர முடியும். உலகத்தை ஜெயிச்சா தானே நம்ம எங்க வர முடியும்? ஏதேனுக்கே வர முடியும். பலிபீடத்தை தாண்டா தாண்டா தானே நான் இந்த மொத்த மொத்த மாம்சமும் சுட்டெரிக்க முடிச்சா தானேங்க நான் அப்பத்துக்கே வர முடியும். இன்னும் எனக்கு இங்கே இன்னும் வேகவே இல்லையே, இன்னும் இன்னும் எனக்கு வேகாமல்ல இருக்கு. இன்னும் கோபம், மூர்க்கம், மாம்சத்தின் கிரியைகள் ஆவன. கலாத்தியர் அஞ்சு பதினெட்டு உங்க எல்லாருக்கும் தெரியும். எப்படி இருந்தாலும் இங்க வரலாம்னு சொல்றானே, எப்படி முடியும்? தாவீது வந்து கேட்கிறாரு ஆசாரியங்கிட்ட, பசிக்குது சாப்பிட ஏதாவது இருக்குதா? ஆசாரியன் சொல்றான், என்ன சொல்றான்? சமூகத்தை அப்போ மே அதில் இருக்கிற மேஜையில் இருக்கிற அப்பம் தான் இருக்குது. சரி, அதை நான் சாப்பிடணும், என்ன பண்ணலாம்? ரெண்டு கிரைட்டீரியா சொல்றான். ஒன்று, ஸ்திரீகளோடு கூட சேராமல். ரெண்டு, அலம்பிகள் சுத்தமாக இருக்கணும். ஸ்திரீகளோடு சேராமல் அலம்பிகள் சுத்தமாக இருக்கிறதுனா என்ன? ஒன்று வெளியே சுத்தம், இன்னொன்று உள்ள சுத்தம். ரெண்டு சுத்தமும் இருந்தால் மட்டும்தான் நீ இதை சாப்பிட முடியும்னு அன்னைக்கே சொல்லிட்டான் தாவீது கிட்ட. விபச்சாரம் பண்ணாம ஸ்திரீகளோட சேராம மனைவியோட சேராம இருக்கிறது அர்த்தம் கிடையாது. வெளியும் சுத்தமா இருக்கணும், உள்ளேயும் சுத்தமா இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் இதை சாப்பிட முடியும், இதையே சாப்பிட முடியும். இன்னைக்கு நம்ம இதையே இன்னும் ஜெயிக்கலையே, இன்னும் இதுக்குள்ளே போராடிக்கிட்டு இருக்கிறோமே, எல்லா செய்தி உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோமே. இங்கேருந்து அங்கே போகும்போது, வீட்டுக்கு போகும்போது எப்படியாவது பிள்ளைகளுக்கு சாகிறதுக்குள்ள ஒரு வீடு கட்டணும்னு ஆசை வருது தானே, வருது தானே? இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன், குறுக்கில் பேசக்கூடாது. நல்லா கவனிங்க. நம்ம என்ன சொல்கிறோம்? இதுக்கு தான் நான் சொன்னது. நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் தெரியுமா? இதில் என்ன தப்பு? எல்லாரும் தானே சேர்த்து வைக்கிறாங்க, நான் சேர்த்து வைக்கல என்ன தப்பு? நீ சேர்த்து வைக்கிறவனா காயின் குரூப்பு, இல்ல இல்ல கூடாரத்தில் குடியிருக்கணும் தான் இந்த குரூப்பு. நீங்க எதை வேணாலும் டிசைட் பண்ணிக்கலாம். அதுதான் கர்த்தர் சொன்னது. இன்னைக்கு நம்மளால உலகத்தை ஜெயிக்க முடியாது, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஜெயிச்சா மட்டும்தான் இங்கே போக முடியும். இல்லைங்க, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு தான் தெரியும், அதெல்லாம் எனக்கு பாசிபிள் இல்லை. No issues. கர்த்தர் வந்து பரலோக ராஜ்யத்தை உங்ககிட்ட வந்து கெஞ்சலை இங்க. ஐயோ நீங்க வராட்டி பரலோகம் காலியா இருக்கும் வந்துருங்கன்னு. நீயும் போய்விட மனதா இருக்கிறங்கிறது தான் கர்த்தர் கேட்கிற கேள்வி. வந்தா உனக்கு நல்லது.
புரியுதுங்களா? இது ஆண்டவர் பரலோகத்தை வச்சுட்டு உங்க பின்னாடிலாம் கெஞ்சிக்கிட்டு இல்லை, யாராவது ஒருத்தர் வந்துருங்க தயவு செஞ்சு ப்ளீஸ், வந்தா வா வராட்டி போ. பரலோக ராஜ்யம் அப்பேற்பட்டது, கெஞ்சறதெல்லாம் கிடையாது. இதுதான் ரூல், இதுதான் கிரைட்டீரியா. இப்படி இருந்தாதான் மஸ்கட்டுக்கு வர முடியும்னு ஒரு குட்டி நாட்டுக்காரன் சட்டம் போட்டிருக்கான். இப்படி இருந்தால் தான் வர முடியும்னு அவ்வளோ பெரிய அமெரிக்கா சட்டம் போட்டிருக்கான். இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனும் அவருக்கும் சில கிங்டம் இருக்கு. கிங்டத்துடைய கிங் அவரு. நீங்க என்னமோ சர்வசாதாரணமா உங்க வீட்டு வேலைக்காரமா நினைச்சிட்டீங்களா? அவர் வேலைக்காரனா இருந்தது ஒரு காலம் இருக்கு, கால கழுவுன காலம் இருக்கு. இப்ப அவர் எப்படி இருக்கிறார் தெரியுங்களா? பிதாவின் வலது பாரசத்துல ராஜாவாக உட்கார்ந்து இருக்கிறார். எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் இன்னும் இயேசுநாதர் ரொம்ப கேஷுவலா இருக்கிறார், கேஷுவலா இருக்கிறாருன்னு. பழைய ஏற்பாட்டா இருக்கட்டும் புதிய ஏற்பாட்டா இருக்கட்டும், அத்தனை பேரும் பயப்படுறது ஒரே ஒருத்தருக்கு தான். யாருக்கு தெரியுமா? இயேசுடைய கோபத்துக்கு. உங்களுக்கு இயேசுடைய கோபத்தை பத்தி தெரியாது. சங்கீதம் ரெண்டு வாசித்து பாருங்க. வழியிலே அழியாமலும் குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமல் இருக்கும்படிக்கு வழியில் இருக்கும் போதே அவரை முத்தம் செய்யுங்கள். ஏன்னா குமாரனுடைய கோபம் அவ்வளவு மோசம். புதிய ஏற்பாடை எடுத்து பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்க. அவர்கள் கண்மலைகளையும் மலைகளையும் நோக்கி எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். இயேசுவோடைய கோபம் அப்பேற்பட்டது. நீங்க கிரேஸ கிராண்டடா எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் அவர் கிருபையா இருக்கிறார் தெரியுமா? அவர் கோபமா இருந்தாலும் நம்ம செத்து போவோம். நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு அவர் கிருபையா இருக்கிறாரு. நாம நினைச்சிட்டு அவர் கிருபையா இருக்கிறார், என்ன வேணாலும் பண்ணலான்னு. இது எதுவும் சபைக்குள்ள வரக்கூடாது. அந்நிய அக்கினி பலிபீடத்துக்கே வரக்கூடாதுன்ட்டார் ஆண்டவர். அந்நிய அக்கினி பலிபீடத்துக்கு வந்தாலும் அடிப்பேன்னாரு. இன்னைக்கு நீங்க இந்த உலகத்தை மொத்தத்தையும் இங்கே கொண்டாந்துட்டு இருக்கிறீங்க. சபைக்குள்ள சிட்டி கான்செப்ட் வந்துருச்சு, பிஸ்னஸ் வந்துருச்சு, மீடியா என்டர்டைன்மெண்ட் வந்துருச்சு, கூத்தாடுறான், டான்ஸ் ஆடுறான், எல்லாம் செய்கிறான். கேட்டா என்ன தப்பு அப்படித்தானே கேட்குறான். என்ன தப்பு ஆடினா என்ன? சமூகம் கெட்டு போச்சு, தேவ சமூகம். அப்ப சர்ச்சுக்குள்ள எல்லாம் நடக்குமா? சர்ச்சுக்குள்ள என்ன இருக்கும்? இங்க காயின் இருப்பான். சர்ச்சுக்குள்ள யார் இருப்பா? காயின் இருப்பான், கோபம் உள்ளவன் இருப்பான், மூர்க்கம் உள்ளவன் இருப்பான், கொலகாரன் இருப்பான். எதுக்காக இருக்கிறான்? இவனை திருத்தி இங்க கொண்டு போறதுக்கு தான் கர்த்தர் இங்க வச்சிருக்கிறார் நம்மளை. நம்மளை இதை விட்டுட்டு வர சொன்னது எதுக்கு தெரியுமா? இங்க வரும்போது நமக்குள்ள கோபம் இருக்கும், இன்னும் மாம்சத்துக்குள்ள சில காரணங்கள்லாம் இருக்கு. எதுக்கு இங்க வச்சிருக்கிறாரு? அப்ப சபையில இருக்கிறவங்க பர்ஃபெக்டா இல்லைங்க. சபை is the place for making perfection. சபை பர்ஃபெக்ட் கிடையாது, சபை பர்ஃபெக்ட் ஆக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இடம். இன்னைக்கு என்ன எல்லாம் கேட்கறாங்க? அப்ப அவர் சபையில உட்காந்து இப்படி பேசலாமா? சர்ச்சில் இருக்கிற இவர் எத்தனை வருஷம் வராரு, இவர் இப்படி பண்ணலாமா? சபையை நடத்துறாரு, இவர் இப்படி பேசலாமா? ஆமா பேசுவான். ஏன்னா அவன் இன்னும் பர்ஃபெக்ட் ஆகல. பர்ஃபெக்ட் ஆகிறதுக்காக தான் இங்க இருக்கிறான். பர்ஃபெக்ட் ஆகியிருந்தா அவனுக்கு இங்க வேலை இல்லை, அவனுக்கு வேலை இங்க.
பர்ஃபெக்டான ஏனோக்குக்கு இங்கே வேலை இல்லைங்க, தூக்கிட்டு போயிட்டாரு. ஆமா தானே? ஏனோக்கு நற்சாட்சி பெற்றான், கர்த்தர் தூக்கிட்டு மேலே போயிட்டாரு. ஃபினிஷ், ஓவர். வாப்பா உள்ள வந்துரு, தோட்டத்துக்கு வந்துரு. இங்க நீ இன்னும் பர்ஃபெக்ட் ஆகல, அதான் அர்த்தம். இதை ஜெயிக்கணும் முதல்ல, ரெண்டாவது இங்க ஜெயிக்கணும். இங்க காயினுடைய உபதேசங்கள் இருக்கும், காணிக்கையிலே கோபம் வரும். ஆமா தானே? அந்த கான்செப்ட் இன்னும் இருக்குதானே? அவர் கொடுத்ததுக்கு அவரை தூக்கி முன்னாடி உட்கார வச்சு இவ்வளோ தூரம் பண்ணுறாங்கன்னா அவரை விட நிறைய சர்ச்சைக்கு செஞ்சுருக்கிறேன், நமக்கு ஒரு மரியாதையும் இல்லை. காயின் காயின் அவன் எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸும் கொடுக்கல, ஒரு பொன்னாடை கூட போத்தல, அவரை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சு ப்ரேயர் கொடுத்துருக்குறீங்க. காயின் அவன். நீ ஆபேலா இருந்தால் என்ன பண்ணுவ தெரியுமா? நன்மையானவைகளை பேசும் ரத்தம். இந்த இடத்துல அது ரெண்டு தான் இருக்கும். ஒன்று காயின் இருப்பான், இன்னொன்று ஆபேல் இருக்கும். காயின் ஆபேலை போல மாறணும். இன்றைக்கி என்ன நடந்துக்கு தெரியுமா? சபையில் இருக்கிற காயின்கள் ஆபேலை கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. தேவ சமூகத்தில் அதான் நடக்குது. இன்றைக்கி சபைக்குள்ளே நல்லவங்க செத்து போய்கிட்டு இருக்கிறாங்க, கெட்டவன் மட்டும் உயிரோடு இருக்கிறான் உள்ள. இப்போ கர்த்தர் அவனை வெளியே அனுப்பிச்சிருவார். ஏன்னா சர்ச்சுக்குள்ளே கெட்டவன் மாறத்துக்கு தான் வச்சாரோ இல்லையா, கெட்டவன் ஆள்றதுக்கு வைக்கல. சபையை கெட்டவன் ஆளக்கூடாது, கெட்டவன் மாளணும், மாறணும், மாறி நல்லவன் ஆகணும். இங்கே வர வந்தபோது உனக்கு பெருமை வரக்கூடாது. இங்கே வரும்போது உன்னுடைய எந்த பெருமையும் இருக்காது. எந்த பெருமை? இங்கே நீ ஒரு பெருமை இங்கே ஒன்று சம்பாரிச்சல்ல, இந்த பெருமை எதுவும் இங்கே வரக்கூடாது. இங்கே தான் நீங்கள் படிப்பு சம்பாரிச்சிங்க, இங்கே தான் பொருள் சம்பாரிச்சிங்க, இங்கே தான் ஆஸ்தி சம்பாரிச்சிங்க, இங்கே தான் ஜாதி இருக்கு, இங்கே தான் கோத்திரம் இருக்கு. இதெல்லாம் கொண்டாந்து இந்த பெருமையை இங்கே பேசப்படாது. நான் யார் தெரியுமா? என் குலம் என்ன தெரியுமா? என் கோத்திரம் என்ன தெரியுமா? என்னோடய ஜாதி என்ன தெரியுமா? ஆக்சுவலி நாங்களாம் சிலருக்குலாம் அந்த எந்த பெருமை இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நான் வந்துட்டு நாகர்கோயில், நான் திருநெல்வேலி, நான் மதுரை, எல்லாம் இங்கேப்பா, அதெல்லாம் இங்கே. இங்கே எதுவுமே இல்லைப்பா. இது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்தால் தான் பண்ணி. நான் யூதனும் இல்லை, கிரேக்கனும் இல்லை, நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன், எல்லாருக்கும் அடிமையானேன். அவன் தான்ப்பா இங்கே இருக்கணும். நீ இங்கே வந்துட்டு உன் கொலை பெருமை என்ன இருந்தாலும் நம்ம சைடில்ங்க, நம்ம ஆளுங்க. என்ன உங்கள் ஆள்? உங்கள் ஆளுன்னா நீ இந்த ஆளுப்பா. இங்கே அந்த ஆள்லாம் இல்லைப்பா, இங்கே எல்லாம் செத்து போயிட்டான். மாம்சம் செத்து பலிபீடத்திலேருந்து உள்ளே வந்தவன் மட்டும்தான்ப்பா இங்கே இருக்க முடியும். அப்போ இங்கே யாருங்க இருப்பா? ஒரே ரத்தத்தில் கழுவப்பட்ட ஒரே கூட்டம் மட்டும் இங்கே இருக்கும்பா. ஆபேலின் ரத்தத்தை பார்க்கலும் நன்மையானவைகளை பேசும் ரத்தம் இங்கே இருக்கும்பா. உன் சுபாவம் மாறணும், உன் மாம்சம் சாகணும். உன் மாம்சம் சாகலைன்னா நீ இங்கே இருக்கிற, ஆனால் காயின்னு அர்த்தம்.
நீங்கள் எக்ஸ்கியூஸ் சொல்லிக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் வச்சுக்கிறீங்க எக்ஸ்கியூஸ். காயினுமே ஒரு எக்ஸ்கியூஸ் வச்சுருந்தான் இல்லை, நீர் வந்து காணிக்கையை அங்கீகரிக்கல, அவனுக்கு நான் ஒரு சுதந்திரவாளியோ, என்ன வந்து கேள்வி கேட்குறீரு? அவங்ககிட்டயும் ஒரு எக்ஸ்கியூஸ் இருந்துச்சுல்ல. இன்னைக்கு கோவப்படுறவனுக்கு, இன்னைக்கு மாம்சத்தில் கிரியை செய்கிறவனுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு எக்ஸ்கியூஸ் இருக்கு. Everybody have the excuse. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உன் எக்ஸ்கியூஸ் எல்லாம் கர்த்தரை ஏமாத்தாது. உங்கள் எக்ஸ்கியூஸ்லாம் கூட இருக்கிறவனை ஏமாத்துறதுக்கு. இந்த எக்ஸ்கியூஸ்லாம் யாருக்கு? கூட இருக்கிறவனை ஏமாத்துறதுக்கு. அந்த எக்ஸ்கியூஸ் யாரை ஏமாத்தாது? அவர் துரத்தி விட்டு நான் அகதியாக்கிடுவார், வெளியே போன்றுவார். அவர் கிருபை உள்ள தேவன் தான். ஆனால் சரிப்படுத்த வேண்டியவனை சரிப்படுத்தி தான் இருப்பார். அவர் சரிப்படுத்துறதுக்காக உன்னை உயிரோட வைக்கிறாரே, அதுக்கு பேர் தான் கிருபை. அவர் நியாயமாக நீ செஞ்சதுக்கு அழிச்சிருக்கணும், இந்நேரம் உன்னை இங்கேயே கொன்னே போட்டிருக்கலாம். எவரும் அவரை கொஸ்டின் பண்ண முடியாது, நோபடி கொஸ்டின் ஹிம். ஆனால் உன்னை இங்கே துரத்தி விட்டு பாருங்க, போய் ரெடியாகி வாய்ப்பான்னு, அதுக்கு பேர் தான் கிருபை. ஓகே ரைட், சரி போ, ரெடி ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், போ, போய் ரெடி ஆகி வா. நம்ம என்ன நினைக்கிறோம்? இன்னைக்கு என்னை துரத்தி விட்டீர், எனக்கிட்ட இந்த சாபம், இது சாபம் இல்லடா, உன்னை ரெடி ஆக்கிறதுக்காக நான் கொடுத்துருக்கிற டைம். ஆதாம கர்த்தர் சொல்றாருல்ல, தோட்டத்தை விட்டு விரட்டினார்ல, பழம் சாப்பிடக்கூடாதுன்னு. எதனால பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு? ஏன் பழம் சாப்பிட வேணாம் ஆதாம? அவன் பழத்தை சாப்பிட்டானா என்றென்றைக்கும் எப்படி இருப்பான்? உயிரோடு இருப்பான். மூணு மூணு பேர் தான் என்னன்னைக்கும் உயிரோடு இருப்பாங்க. ஒன்று, பாவமே இல்லாமல் உயிரோட ஒருத்தர் இருந்தால் அவருக்கு பேர் என்னது? அவர் தான் தேவன். பாவத்தோட ஒருத்தன் என்னன்னைக்கும் உயிரோட இருந்தால் அவன் பேர் என்னது? சாத்தான். இப்போ மரணத்தோட பாவத்தோட இருக்கிறோம், அதனால தான் நம்ம மனுஷன். இப்போ நாமளும் பாவத்தோட என்னைக்கும் மரணமே இல்லாமல் இருந்தால் அப்ப நம்ம என்னவாயிருவோம்? சாத்தான் ஆயிருவோம். நாம சாத்தான் ஆக கூடாது என்பதுக்காக தான் ஜீவ விருட்சத்தை அப்ப சாப்பிட வேணாம்னு சொன்னார் அவர். எவ்வளவு பெரிய அன்புள்ள தேவன். நீ இந்த பழத்தை அப்ப சாப்பிட்டீன்னா ஆதாம், இப்ப நீ எப்படி ஆயிருவ? என்னென்னைக்கும் உயிரோடு கொடுந்து. இப்ப நம்ம ரட்சிக்கப்படணும். எதுக்குள்ள ரட்சிக்கப்படணும்? ஒரு மனுஷன் எதுக்குள்ள ரட்சிக்கப்படணும்? சாகத்துக்குள்ள ரட்சிக்கப்படணும். ஞானஸ்நானம் எடுக்கணும், எதுக்குள்ள எடுக்கணும்? அப்ப சாவுன்றது கர்த்தர் நமக்கு நியமிச்சு வச்சது சாபம் இல்லை, அது நமக்கு ஒரு டார்கெட். இதுக்குள்ள ரட்சிக்கப்படணும். அந்த டார்கெட்டை நமக்கு கொடுக்கறதுக்கு தான் ஜீவ விருட்சத்தை சாப்பிட வேணாம்னு சொன்னார். எவ்வளவு அன்புள்ள தேவன், எவ்வளவு அன்புள்ள தேவன். நம்ம எப்பவுமே ஒரு ஆப்போசிட்டாவே யோசிக்கிறோம். இன்று என்னை துரத்தி விடுகிறீர், உன்னை ஏன் கர்த்தர் கஷ்டத்துக்குள்ள நடத்துறா தெரியுமா? நீ உனக்குள்ள இருக்கிற அந்த மாம்சத்தை ஒழிக்கணுமே, உன்னை மாத்தணுமே, ஏதோ ஒரு இடத்துல வந்து நீ என்னை பார்த்து சொல்லணுமே, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லணுமே, அப்பத்தானே நான் உன்னை இங்க மாத்தி உள்ள கூட்டிட்டு போக முடியும். யோசித்து பாருங்க, நோவா காலம் வரைக்கும் ஒருத்தன் கூட தேவன்ட்ட மன்னிப்பு கேட்க மாட்டான். ஆதாம் கேட்க மாட்டாரு, ஏவாள் கேட்க மாட்டாங்க, காயின் கேட்க மாட்டான். Nobody will ask repentance. ஒருத்தர் கூட கேட்க மாட்டான். கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்னே ஒன்று தான், எப்பா பழத்தை சாப்பிட்டியா? கர்த்தர் எதிர்பார்த்த வேர்டு என்ன தெரியுமா? ஆமா ஆண்டவரே சாப்பிட்டேன். இவன் என்ன சொன்னான் தெரியுமா? சாப்பிட்டியா? ஓ, நீர் ஒரு பொம்பளை கொடுத்துடலையா? பழிய தூக்கி யார் மேலே போட்டான்? அவர் மேலே போட்டான்.
இப்போ இந்த அம்மா கேட்குறாரு, சரி இதாவது ரெடியாகுதா பார்ப்போம். ஏம்மா நீ சாப்பிட்டியா? இந்த பாம்பு சர்ப்பம் வஞ்சித்தது, நான் சாப்பிடல. கடைசி வரைக்கும் ஒருத்தர் கூட மன்னிப்பு கேட்கவே இல்லை. காயின்ட்டு வந்து கேட்குறாரு, உன் சகோதரனுடைய ரத்தம் என்னை நோக்கி கூப்பிட்டதே. அவன் என்ன பண்ணணும் அடுத்து? கொன்று போட்ட ஆண்டவரே கொஞ்சம் டென்ஷனில் செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா. இதான் அவங்ககிட்ட. அன்னைக்கே காயின் வேற மாதிரி மாறி இருப்பான். அவங்ககிட்ட எதிர்பார்த்தது அது ஒன்று தான். அவன் சொல்கிறான், நான் காவலாளியோ. பன்னெண்டு பேரை உட்கார வச்சு சொல்கிறாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறாரு? ஒரே வார்த்தை. தனியாக கூட்டு போய் பேதுரு தனியாக கூட்டு போய் பேசின மாதிரி, ஆண்டவரே நான் தான் அந்த ஆள், என்னை மன்னிச்சிருங்க, முப்பது வெள்ளிக்காசு இங்கே இருக்குது, நான் இப்போ என்ன பண்ணணும், நான் திருப்பி கொடுத்துட்றேன், என்னை மன்னிச்சிருங்கன்னா யூதாஸ் கதை அன்றைக்கி மாறி இருக்கும். காட் எக்ஸ்பெக்ட் என்ன பண்ணுறாரு உங்ககிட்ட? ஒரு மனம் திரும்புதல்.